தேசிய அளவில் பதக்கம் வென்ற வீரர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். திருவள்ளூர் மாவட்ட ரோலர் ஸ்கேட்டிங் சங்கம் சார்பில் பொதுக்குழு கூட்டம் மற்றும் சர்வதேச அளவில் பதக்கம் வென்ற வீரர்களுக்கு கௌரவிக்கப்பட்ட விழா சென்னை மேல் அயனம்பாக்கத்தில் உள்ள சென்னை ராயல் கிளப்பில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் ஏராளமான ரோலர் ஸ்கேட்டிங் பயிற்சியாளர்கள், வீரர்கள், சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். முதல் நிகழ்ச்சியாக சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் குத்துவிளக்கை ஏற்றினார்கள். திருவள்ளூர் மாவட்ட ரோலர் ஸ்கேட்டிங் சங்கத்தின் சேர்மன் திரு டி ராமநாதன் அவர்கள், தலைவர் டாக்டர் ஏ எல் இளங்கோ அவர்கள், செயலாளர் திரு எம் குமரன் அவர்கள், பொருளாளர் திரு ஏ ஆர் சந்திரசேகர் அவர்கள் ஆகியோர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு ரோலர் ஸ்கேட்டிங் சங்கத்தின் மாநில தலைவர் திரு பிரதாப்குமார் அவர்கள் மற்றும் ஆலோசகர் திரு ரஞ்சன் அவர்கள் கலந்து கொண்டு திருவள்ளூர் மாவட்ட ரோலர் ஸ்கேட்டிங் சங்கம் சார்பாக புதிய இணையதளத்தை தொடங்கி வைத்தார்கள். திருவள்ளூர் மாவட்ட பதினெட்டாவது புதிய நிர்வாகிகளை அறிமுகம் செய்யப்பட்டார்கள். அதைத் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டம் ரோலர் ஸ்கேட்டிங் சங்கத்தில் இருந்து சர்வதேச அளவில் பதக்கம் வென்றவர்கள், அதில் பங்கு பெற்றவர்கள் மற்றும் தேசிய அளவில் பதக்கம் வென்ற வீரர்களுக்கு கேடயம் வழங்கி பின்பு ஸ்கேட்டிங் கிளப்புக்கும் பயிற்சியாளர்களுக்கும் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
பின்பு பேசிய சிறப்பு அழைப்பாளர்கள் திரு பிரதாப்குமார் அவர்கள் மற்றும் திரு ரஞ்சன் அவர்கள் வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். திருவள்ளூர் மாவட்ட ரோலர் ஸ்கேட்டிங் சங்கத்தில் இருந்து பல வீரர்களை உருவாக்கி சர்வதேச மற்றும் தேசிய அளவில் போட்டியில் கலந்து கொண்டு அதில் வெற்றி பெற செய்துள்ளார்கள். அதைத் தொடர்ந்து பதினெட்டாவது திருவள்ளூர் மாவட்ட ரோலர் ஸ்கேட்டிங் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பட்டியல் சக்சஸ் டிவியின் மூலம் தெரிவிக்கப்பட்டது. ரோலர் ஸ்கேட்டிங்கில் இணைவீர், இந்தியாவிற்கு பெருமை செய்வீர். நன்றி.
மாலை வணக்கம். இன்று நாம் பதினெட்டாவது ஆண்டு திருவே திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் ரோலர் ஸ்கேட்டிங் அசோசியேஷனுடைய பதினெட்டாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் இந்த தருணத்தில் திருவள்ளூர் மாவட்டம் ரோலர் ஸ்கேட்டிங் சார்பில் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த மூன்று குழந்தைகள் உலகத்தரத்தில் நடந்த வேர்ல்டு கடந்த உ- உலக சாம்பியன்ஷிப்பில் வெண்கல பதக்கமும், மற்ற இரண்டு குழந்தைகள் மிகவும் சிறப்பாக பங்கெடுத்து திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் தமிழ்நாடுக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்ததற்கு சார்பாக இன்று அவர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். மேலும் ஒன்பது தேசிய அளவில் நடந்த போட்டியில் ஒன்பது ஸ்கேட்டர் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் மிகவும் சிறப்பாக பங்கெடுத்து திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் தமிழ்நாடு ரோலர் ஸ்கேட்டிங் அசோசியேஷனுக்கும் பெருமை தேடி தந்திருக்கார். அவரை கௌரவிக்கக்கூடிய நிகழ்ச்சி இன்று நடந்தது. அதே தருணத்தில் திருவள்ளூர் மாவட்ட ரோலர் சங்க நிர்வாகிகள் புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்கள் இன்று பதவி ஏற்றுக்கொண்ட ஒரு தருணம். இந்த மகிழ்ச்சியை வந்து உங்களிடம் தெரிவித்துக் கொள்வது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக்ல ஸ்கேட்டிங் வந்து இருக்குங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்கேட்டிங்ல மொத்தம் பதினோரு டிசிப்ளின் இருக்கு. அதுல வந்து ஸ்கேட் போர்டு என்ற ஒரு ஒரு டிசிப்ளின் வந்து ஒலிம்பிக்ல சேர்த்திருக்காங்க. அதுலேயும் வந்து நம்ம தமிழ்நாடுல சேர்ந்த குழந்தைகள் மிகவும் சிறப்பாக பங்கேற்றிருக்கிறார்கள். வருங்காலத்தில் நம் இந்தியாவிற்கு ஒலிம்பிக்கு மெடல் வெல்வார்கள் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம்.
ஸ்கேட்டிங்க்கு தமிழ்நாடு அரசாங்கம் எந்த அளவுல வந்து உதவி இருக்கு?
மிக மிக சிறப்பாக பலவிதமான எல்லா உலக தரத்தை சேர்ந்த பலவிதமான ஸ்கேட்டிங் கிரவுண்டுகளை மைதானங்களை அமைத்திருக்காங்க. ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் இருக்கு. இப்பொழுது கடந்த மாதம் நடைபெற்ற நேஷ இந்த தேசிய அளவில் நடந்த சாம்பியன்ஷிப்பில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் நடந்தது. அதற்கு தமிழ்நாடு கவர்மெண்டில் நான்கு உலகத்தரம் வாய்ந்த விளையாட்டு மைதானங்களை அமைத்து தந்திருக்கார்கள். மதிப்பிற்கும் மரியாதைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் அவருடைய தலைமையில் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அது எங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது.
சார், இப்போ ஸ்கேட்டிங் வந்து எந்த அளவுக்கு இருக்கு சார்? பசங்க முன்னாடி ஸ்போர்ட்ஸ்னாலே கபடி, கிரிக்கெட் அப்படி போறது, ஸ்கேட்டிங் எந்த அளவுக்கு இருக்கு?
ஸ்கேட்டிங் வந்து முதல்ல வந்து ஒரு காட்சி விளையாட்டாக தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிட்டிவ் ஸ்போர்ட்டாக இருக்கு. தமிழ்நா இந்திய அளவில் வந்து மற்ற இந்த விளையாட்டுகளுக்காக அங்கீகாரம் இருக்கு இல்லைங்களா? மெடிக்கல், இன்ஜினியரிங் சீட்ஸ் அண்ட் இந்த மாதிரி விஷயங்களில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மருத்துவ சீட்ஸும் இன்ஜினியரிங் சீட்ஸும் நம்மளுடைய ஸ்கேட்டர்ஸ் தான் அதிகமாக வெல்றான்றது ஒரு பெருமையாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து மிக அதிக அளவில் பயன்பெறுகிறது வந்து தமிழ்நாடு ஸ்கேட்டர்ஸ் தான் சொல்லலாம். கிட்டத்தட்ட தலைவர் பிரதாப்குமார் அவர்கள் கூறியது போல கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாய்க்கு மேலாக உதவித்தொகை ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டுள்ளது என்பதை இந்த தருணத்தில் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிரதாப் குமார், தமிழ்நாடு மாநில ரோலர் ஸ்கேட்டிங் அமைப்பினுடைய தலைவராக இருக்கேன் சார். இந்த அமைப்பு தமிழ்நாட்டில் இருபத்தி முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ஸு செயல்படுது. திருவள்ளூர் மாதிரி கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டங்கள்லையும் நம்முடைய அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பு சார்பாக மாவட்ட அளவில் தேர்ந்தெடுத்து மாநில அளவுக்கு வருவாங்க. மாநிலத்தில் தேர்ந்தெடுத்து நேஷ்னல் லெவலில் போவாங்க. நேஷ்னலில் செலக்ட் ஆகிறவங்க இன்டர்நேஷ்னலில் போகிறாங்க. இதுதான் இதனுடைய அமைப்பினுடைய சாராம்சம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ திருவள்ளூரில் மரியாதைக்குரிய ரஞ்சன் சொன்ன மாதிரி இந்தியாவிலே ஒரே ஒரு மெடல் தான் நம்ம வாங்கினோம். அது திருவள்ளூர் மாவட்டம் தான். மிருதுலான்னு ஒரு பாப்பா வாங்கியிருக்காங்க, பிரான்ஸ் மெடலு. உலக அளவில் நடந்த போட்டியில் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி உலக அளவில் நடந்த போட்டியில் பல பேர் வந்து பங்கெடுத்துக்கிறதே பெரிய விஷயம் இந்த விளையாட்டை பொறுத்த வரைக்கும். இந்த முறை நாங்கள் வந்து பல போட்டிகளில் வந்து நாலாவது ஐந்தாவது பிளேஸ் வந்து பல ஈவெண்ட்ஸில் வந்திருக்காங்க. அடுத்த முறை கண்டிப்பாக ஒரு பத்து கோல்டு ஒரு இருபது சில்வர் வாங்குவாங்கன்னு எங்களுடைய எதிர்பார்ப்பு.
திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் ரோலர் ஸ்கேட்டிங் அசோசியேஷனோட ஆனுவல் ஜென்ரல் பாடி மீட்டிங். இந்த ஜென்ரல் பாடி மீட்டிங் முடிஞ்ச பிறகு நாங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் போன ஸ்கேட்டர்ஸையும் நேஷ்னல் லெவலில் வின் பண்ண ஸ்கேட்டர்ஸையும் ஹானர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் எந்த ஒரு மாவட்டமும் அந்தந்த கிளப்புக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்கல. இது தமிழ்நாட்டில் முதல் மா மாவட்டமாக டிஸ்ட்ரிக்ட் ஆகிட்டு நாங்கள் இங்கே உள்ள ஒரு பதினாறு கிளப்புக்கு நாங்கள் வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்கோம். ஸோ அதுதான் இன்னையோட நிகழ்ச்சியோட இது.
ஆ, என்னோட பேர் வந்து இளங்கோ. அஹ் நான் வந்து இன்னைக்கு திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் ரோலர் ஸ்கேட்டிங் அசோசியேஷனோட பிரசிடெண்ட்டாக வந்து பதவியேற்றிருக்கோம். நானும் எங்கள் டீமும் வந்து பதவியேற்றிருக்கோம். அஹ் இன்னைக்கு அஹ் பதவியேற்ற அன்று நாங்கள் எடுத்த உறுதிமொழி என்னன்னாக்கா, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நம்பர் ஆஃப் ஸ்கேட்டர்ஸ் ஸ்கேட்டர்ஸோடைய குவான்டிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் இயரில் வந்து இப்போ எவ்வளோ இருக்காங்களோ அதோட இரு மடங்கு ஆக்கணுங்கிறது எங்களுடைய முதல் மோட்டோ. ஸோ அதை தொடர்ந்து நாங்கள் வந்து வலியுறுத்தி கோச்சஸ்டையும் சொல்லியிருக்கோம். கோச்சஸும் அதுக்கு எல்லா ஒத்துழைப்பும் கொடுப்பாங்கன்னு நம்பியிருக்கோம். அவங்க கொடுக்குறத வச்சு தான் வந்து நம்பர் ஆஃப் ஸ்கேட்டர்ஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியும். நம்பர் ஆஃப் ஸ்கேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது தான் நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்கா, நம்ம மாவட்டத்திலேருந்து நிறைய பேர் வந்து நேஷனல்ஸுக்கும் இன்டர்நேஷனல்ஸுக்கும் போவாங்க. அவங்க போனால் தான் மெடல் அடிச்சுட்டு நம்மளுக்கு பெருமையாக இருக்கும், மெடல் கொண்டு வருவாங்க இந்தியாவுக்காக. அந்த ஒரு நல்ல எண்ணத்தோடு இன்னைக்கு வந்து நாங்கள் இன்ஸ்டலேஷனை நடத்தியிருக்கோம்.
திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் சார்பாக உங்களோட ஏம் என்னவா இருக்கும் சார்?
அஹ் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் ரோலர் ஸ்கேட்டிங் அசோசியேஷனோட எய்மே வந்து ஸ்கேட்டர்ஸ் வந்து டெவலப் பண்ணணும், ஸ்கேட்டிங் கேமை வந்து டெவலப் பண்ணணும். இது மூலமாக நிறைய ஸ்கேட்டர்ஸ் வந்து மெடல் அடிச்சுட்டு இந்தியாவிலையும் சரி வேர்ல்டு லெவலையும் சரி போயிட்டு மெடல் அடிச்சுட்டு வரணுங்கிறது தான் எங்களுடைய மெயின் மோட்டோ. அதுக்கு வந்து எங்கள் டீம் பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் எல்லாருமே ஒரு பேரண்ட்டாக இருந்தவங்க சிலர் இருக்காங்க, கோச்சஸாக இருக்கவங்க சிலர் இருக்காங்க. எல்லாருக்குமே ஸ்கேட்டிங் பற்றி எல்லாம் தெரிஞ்சவங்க தான். அதனால டெஃபினட்டாக நாங்கள் அதை அச்சீவ் பண்ணிடுவோம்னு நம்பிக்கிறோம்.
என்னோட நேம் மிருதுலா. நான் நைன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்லேருந்து ஸ்கேட்டிங்கில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். லாஸ்ட்டாக நடந்த World Championship, World Skate Games twenty twenty four இத்தாலியில் நடந்தது. அந்த இத்தாலி அந்த கேமில் இந்தியன் டீம் ரெப்ரசன்ட் பண்ணி ரோலர் டர்பின்ற ஈவெண்ட்டில் have won bronze medal with my team. It's it's a biggest achievement really. Uh, we are proud to be, we all were Indian skaters now. Uh, I have to thank uh, especially my coach who made me capable uh, to achieve this, and also the support from the Tamil Nadu government. Uh, அவங்க எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி they took the whole expense To going to Italy and to uh, make our participation. Uh, we are really thankful for the Ta- Tamil Nadu uh, government and for uh, all the support from our uh, Tamil Nadu Association, T N R S A, and uh, we are from Tiruvallur district. We are more thankful to our district and our state and uh, R S F I. Um, and this is uh, really a great moment and have placed a bronze medal in the World Championship uh, along with my team. Uh, I really thankful for the government to sponsor us and I'm very proud of this. Uh.
என் பேர் இளங்கதிர். நான் டென் இயர்ஸாக ஸ்கேட்டிங் ஃபீல்டில் இருக்கேன். ஸோ இப்போது ரீசெண்டாக நடந்த இன்டர்நேஷ்னல் வந்து World Skate Games Italy twenty twenty four நடந்துச்சு. ஸோ அதில் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வேர்ல்டு லெவலில் ஃபோர்டீன்த் ரேங்க் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். So I am so proud to be an Indian skater. So வரக்கூடிய அடுத்த வேர்ல்ட் கேம்ஸில் இன்னும் பெஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி நான் வேர்ல்டு சாம்பியன் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். இதுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. Thank you so much to Tamil Nadu government.
என் பேர் பென்ஷிராஜ். நான் வேதாந்த் அகாடமி ஸ்கூலில் படிக்கிறேன். ஸோ லாஸ்ட் டென் இயர்ஸாக நான் ஸ்கேட்டிங் ஃபீல்டில் இருக்கேன். ஸோ இந்த லாஸ்ட் டூ இயர்ஸாக நான் இன்லைன் ஃப்ரீ ஸ்டைல் கேட்டகரியில் state, national and international achievements பண்ணியிருக்கேன். இப்போ கடைசியாக நடந்த World Skate Games Italia twenty twenty ஃபோரில் நான் நைன்த் ரேங்கிங் எடுத்திருக்கேன். அந்த இந்தியாவில் இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு லீஸ்ட் ரேங்கிங்காக இருக்குது. நான் four point two seven zero செ செகண்ட்ஸில் இந்த காம்படிஷன் ஃபினிஷ் பண்ணி ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு தமிழ்நாடு and India government and state and district government எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ என்னோடய ஸ்பெஷல் தேங்க்ஸை கோச்சுக்கும் என் பேரண்ட்டுக்கும் அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இந்த டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷனுக்கும் சொல்லிக்கிறேன்.